ஒரு அழகான அடர்ந்த காட்டுக்குள்ள காவியா குருவி என்ற பெயர்களை ஏழை தாய் குருவி வாழ்ந்துட்டு வந்தது. சீசனுக்கு ஏத்தபடி பழங்களை வித்துட்டு வந்தது. அப்படி வந்த வருமானத்தை வச்சு தன்னுடைய மகள் கீர்த்தி குருவியை நல்லபடியா பாத்துக்கிட்டு அவளை படிக்க வச்சுக்கிட்டு வந்தது. சில நாட்களாக வியாபாரம் இல்லைன்னு ரொம்பவே சோகமா உட்கார்ந்துட்டு இருக்கும் போது அப்பதான் ராதாபுரா பறந்து வந்தது.
ஏண்டி காவியா, உன்னுடைய சோகமான மூஞ்சிய கொஞ்சம் பக்கத்துல வச்சுன்னா ஒரு நல்ல விஷயத்த உனக்கு தெரிவிப்பேன்.
சரிடி, தூர போத்துட்டு அந்த மகிழ்ச்சி விஷயம் என்னன்னு சொல்லு.
கீர்த்தி குருவிக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து வச்சிருக்கேன்.
அப்படியா? பையன் எந்த ஊரு, எப்படிப்பட்டவன், அவன் என்ன வேலை பாக்குறான், மற்றும் எவ்வளவு சொத்தெல்லாம் இருக்கு?
அப்படி கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கும்போது அந்த ராதா குருவி அப்படியே பாத்துக்கிட்டு இருந்தது. அந்த பார்வையை பார்த்து,
என்னடி ராதா, கேட்டுட்டு இருக்கும்போது என்னுடைய மூஞ்சியே பார்த்துட்டு இருக்க? தினமும் இருக்கிற மாதிரி தானே இருக்கு, எனக்கு ஒன்றும் புதுசா தெரியலையே, அதுவும் மேக்கப் எதுவும் போடல.
கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டே போற தவிர என்ன பதில் சொல்ல விடுறியா? அப்படி இருக்கும்போது என்னால பாக்குற தவிர வேற என்ன பண்ண முடியும்? நீயே சொல்லுடி.
ஓஹோ சாரிடி, நான் இனி எதுவும் கேட்க மாட்டேன், நீயே முழுமையா சொல்லுடி ராதா.
ஆகாஷ் காக்கா என்ற ஒரு பேர்களை கருப்பு காக்கா இருக்கு. ஆனா பேருக்கு தான் கருப்பு, மனசு ராஜா மாதிரின்னு ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க. இதே காட்டுல தெற்கு திசையில இருப்பான், அப்பா அம்மா கிடையாது.
அப்படின்னு ஆகாஷ் காக்கா அனாதையா?
இல்லடி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் அவங்க அப்பா அம்மா தவறிட்டாங்க.
ஐயோ, ஏதாச்சும் ஆக்சிடென்ட் நடந்துச்சா?
இல்லடி, உடல்நிலை சரியில்லாத காரணமாக முதல்ல அவங்க அப்பா இறந்துட்டாரு. அதோட வருத்தத்துல அவங்க அம்மாவும் இறந்துட்டாங்க. இப்ப அந்த பையன் தனியா தான் வாழ்ந்துட்டு வரான். அவனுக்கு ரெண்டு மூணு வீடு இருக்கு, அதுல வாடகை வரும்.
அவனுடைய சம்பாத்தியம் அந்த வாடகை வரும் வழி தானே?
இல்லடி, அப்பா அம்மாக்கு உடல்நிலை சரியில்லாத காரணமாக படிப்பு நடுவுலயே நிறுத்திட்டான். அவங்க ரெண்டு பேரும் இழந்த வருத்தத்துல இருக்கான். ஆனா ஏதாச்சும் ஒரு வேலை கண்டிப்பா செய்வான்னு அந்த உறுதியை நான் தரேன்.
அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அங்க வாசு கொக்கு பறந்து வந்தது.
என்ன பழங்கள் வேணும் வாசு?
சம்மர் இல்ல ஆண்டி, ரொம்ப தாகமா இருக்கு. ஏதாச்சும் ஒரு பழம் சாப்பிட்டா அதனால என்னோட தாகம் தீந்துடணும். அந்த மாதிரி பழங்கள் ஒரு கிலோ கொடுங்க எனக்கு.
அந்த விதமான பழங்கள் இருக்காதுமா கொக்கு.
உங்ககிட்ட கிடைக்காதா இல்ல மார்க்கெட்லயே கிடைக்காதா?
வெளியில மார்க்கெட் விஷயம் எங்களுக்கு தெரியாது. ஆனா பிரசன்ட் இவகிட்ட அந்த மாதிரி பழங்கள் எதுவுமே கிடையாது.
சரி ஆண்டி.
அந்த விதமா சொல்லிட்டு அந்த வாசு கொக்கு அங்க இருந்து பறந்து போயிடுச்சு. ஆண்டின்னு சொன்னதுனால அந்த புறாக்கு பயங்கரமா கோவம் வந்தது. போயிட்டு இருக்கிற அந்த வாசு கொக்குவை திட்டிக்கிட்டே இருந்துச்சு. இதனைத்தும் பார்த்து அந்த குருவி சிரிச்சுக்கிட்டு இருக்கும். இதை கவனித்த அந்த ராதாபுரா கோவத்தோட அந்த ராதா குருவி பார்த்துக்கிட்டே முறைச்சு,
நான் அந்த ஆகாஷ் காக்கா பத்தி எல்லாம் சொல்ல மாட்டேன்
அப்படி சொல்லிட்டு ஆவேசத்தோட அங்கிருந்து கிளம்பி போயிடும் ராதாபுரா. மறுநாள் காலையில வீட்டுல யோசிச்சுட்டு இருக்கிற தாயாண்ட அந்த மகள் கீர்த்தி குருவி வந்திருப்பா கிட்ட.
அம்மா, இப்ப வெயில் காலம் ஆரம்பிச்சிடுச்சுல்ல, அதனால எந்த வியாபாரம் பார்த்தா லாபம் கொடுக்கும்னு நல்லா யோசிச்சு வச்சுட்டீங்களா? யோசிக்கிறேன்டா கண்ணு, எந்த விதமான ஆலோசனையும் மூளைக்கு வர மாட்டேங்குது.
எதை பண்ணாலும் முதல்ல நம்ம தாம பண்ணணும். அப்பதான் நம்ம நினைச்ச மாதிரி நல்ல லாபத்தை பார்க்க முடியும் இந்த வெயில் காலத்துல.
மற்றும் என் கல்யாணத்துக்கு காசு சேர்த்து வைக்க முடியும். ஆமாடா கண்ணு, நானும் யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா எந்த வியாபாரம் பண்ணலான்னு ஒரு ஆலோசனைக்கு என்னால வர முடியலம்மா.
இப்ப நம்ம பண்ண போற வியாபாரம் சிறுசு முதல் பெருசு வரை எல்லாரும் குடிக்கிற மாதிரி ஒரு ஜூஸ் வியாபாரம் பண்ணலாமா அம்மா? இப்ப ஜூஸ் வியாபாரம்னா நிறைய பழங்களை வச்சு நிறைய ஜூசஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாம ஒரு ஜூஸ் செய்யறப்ப இன்னொரு ஜூஸ் வேணும்னு கேட்டு அந்த ஜூஸை செய்யறதுக்குள்ள இந்த குருவி நம்மளுடைய ஜூஸை ரொம்ப லேட்டா செஞ்சு தராங்கன்னு ஒரு பரலையை கிளப்பி விட்டாங்கன்னா அவ்வளவுதான், நம்மளுடைய ஜூஸ் வியாபாரம் அடி மட்டத்துக்கு லாஸ் ஆகும். இந்த விதமா பண்ற பறவைகள் எல்லாம் இருக்காங்களா அம்மா? ஆமாடா கண்ணு, இருப்பானுங்க. நீ இன்னும் உலகத்தை முழுமையா பார்க்கல. நீ புஸ்தகங்களை படிக்கிறதுனால அதான் உலகம்னு நினைச்சிட்டு இருக்க. ஆனா அங்க எழுதுனதுக்கு வெளியில உலகத்துக்கு ரொம்ப நிறைய வித்தியாசம் இருக்கு. நீ போக போக தெரியுவே. இப்ப எனக்கு ஒரு யோசனை வந்ததுமா, நம்ம அந்த வியாபாரம் பண்ணோம்னா ஒவ்வொரு அடியா மேல போய் நம்ம வாழ்க்கையில முன்னேறலாம். ஆனா ஒரு பிரச்சனை என்னன்னா நீங்க அதிக அளவுல வேலை செய்ய வேண்டியது இருக்கும்மா. இப்ப கஷ்டப்பட்டு உடனடியாக லாபம் கிடைக்கிற வியாபாரத்தை நம்ம பண்ணலாமா? இப்ப கஷ்டப்பட்டு எப்பயோ லாபம் கிடைக்கும்னு நினைச்ச வியாபாரங்களை நம்ம இப்ப பண்ண வேணாம். உன்னுடைய கஷ்டத்துக்கு லாபத்தை தர்ற மாதிரி வியாபாரத்தை நீ கண்டிப்பா பண்ணுவியா? என்னம்மா அந்த வியாபாரம்? இயற்கை விதத்துல கரும்பு ஜூஸ் விற்கிறது. நேச்சுரல் ப்ராசஸோட கரும்பு ஜூஸ் தயாரிக்கிற மிஷின் எல்லாம் வந்திருக்கா? வந்திருக்குமா, ஆனா கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். அதான் நான் உனக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன்ல, கஷ்டப்படுறதுக்கு நான் தயாரா இருக்கேன். கடவுள் மேல பாரத்தை போட்டு லாபத்தையும் அதுக்கான வழியும் காட்டுறது அவர் மேலேயே நான் நம்பி செய்யறேன்.
தாய் மற்றும் மகள் குருவி ரெண்டு பேரும் சேர்ந்து கரும்பு ஜூஸ் வியாபாரம் செய்யலான்னு யோசிப்பாங்க. ஒரு பலகையால வேலை செய்யற கரும்பு மிஷினை கொண்டு வந்து ஒரு மரத்தின் கீழே ஏற்பாடு பண்ணுவாங்க. அப்ப அங்க
ஓ பறவைகளை எல்லாரும் சீக்கிரமா வாங்க வாங்க, ரொம்பவே ருசியான கரும்பு ஜூஸ். குட்டி கிளாஸ் பத்து ரூபாய், ஜம்போ கிளாஸ் பதினஞ்சு ரூபாய், டபுள் ஜம்போ கிளாஸ் இருபது ரூபாய். வாங்கப்பா வாங்க, சீக்கிரமா வாங்க.
அப்படி கத்திக்கிட்டே கரும்பு ஜூஸ் விற்க ஆரம்பிக்கும். அந்த விதமா சில நாட்கள் கழிஞ்சு போகும். வெயில் பயங்கரமா அதிகரிச்சதுனால காவிய குருவியோட கரும்பு ஜூஸ் வியாபாரம் பயங்கரமா சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். தீனி பண்டாரங்களான தாய் மற்றும் மகள் தீனி பண்டாரங்கள் என்ற பட்ட பெயர் வாங்கின ராதா மற்றும் மீனா தங்களுடைய வீட்டுக்கு வெளியில நின்னு தங்களுடைய பசிய பத்தி பேசிட்டு இருந்தாங்க.
வீட்டுல உங்களை சமைக்க சொன்னா நீங்க சமைக்கவே இல்லை. இப்ப எனக்கு பயங்கரமா பசிக்குது மம்மி.
கொஞ்சம் பொறுத்து கூட செல்லம், இன்னும் கொஞ்ச நேரத்துல நமக்கு மாலதி காக்கா கிட்ட இருந்து அவளுடைய வீட்டுக்கு உணவு சாப்பிட வர சொல்லி ஒரு செய்தி வரும். அப்போ நம்ம ரெண்டு பேரும் போய் அங்க தேவையான அளவுக்கு எல்லாமே சாப்பிட்டு முடிக்கலாம்.
இதே விஷயத்த நான் காலையில எஞ்சதுல இருந்து சொல்றேன் மம்மி. நீ அந்த மாலதி ஆண்டி இன்னும் நம்ம வீட்டுக்கு வரவே இல்லை, மற்றும் அவங்க வீட்டுல சாப்பிட நம்மள கூப்பிடவே இல்லை. ஆனா எனக்கு மட்டும் பயங்கரமா பசிக்குது மம்மி.
இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்டா. அதுக்கப்புறம் அவ கூப்பிடலன்னா நம்மளே அவளுடைய வீட்டுக்கு போகலாம்.
அந்த விதமா அந்த மகள் மீனாக்கு புரிய வச்சது அந்த தாய் குருவியான ராதா. சரியா அதே நேரத்துல காக்கா மாலதி ரொம்பவே சந்தோஷத்தோட ராதா குருவியோட வீட்டை நோக்கி பறந்து போயிட்டு இருக்கும்போது வழியில கீர்த்தி கிளிய சந்திக்கும்.
அட எங்கடி அவ்வளவு வேகமா போயிட்டு இருக்கு?
அட இன்னும் வேற எங்க, நம்மளுடைய ராதா குருவியாண்டா தான் நான் போயிட்டு இருக்கேன். என்னுடைய மகள் ஃபங்க்ஷன் நடத்திட்டு இருக்கேன்ல, அவளை வர சொல்லி கூப்பிட போயிட்டு இருக்கேன்.
அட உனக்கு என்ன மூளைகளை குழம்பிடுச்சா?
அட என்ன ஆச்சுடி, ஒரே வார்த்தையில திடீர்னு புசுக்குன்னு அசிங்கப்படுத்திட்டேன்.
உன்னுடைய மகளுக்கு நடத்த போற ஃபங்க்ஷன் நினைச்சு சந்தோஷத்துல அந்த தாய் மற்றும் மகள் சரியான தீனி பண்டாரங்கள்னு நீ மறந்து போயிட்டேன்னு நினைக்கிறேன்.
அந்த விதமா அந்த கீர்த்தி கிளி சொன்ன உடனே அந்த காக்கா மாலதிக்கு அந்த தாய் மற்றும் மகளோட தீனி பண்டாரத்தை பத்தி ஞாபகம் வந்தது. அப்ப திடீர்னு அந்த காக்காக்கு பயம் வந்துருச்சு.
ஐயா கடவுளே, நீ என்னை வழியில சந்திச்சதுனால நல்லாதான் போச்சு. நான் மறந்து போய் அந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டு இருந்தா என்னுடைய மகள் ஃபங்க்ஷன் அன்னைக்கு பெரிய தப்பு பண்ணிருப்பேனா.
அதான் இப்போ தெரிஞ்சிருச்சு இல்ல, அந்த தீனி பண்டாரங்களான தாய் மற்றும் மகளாண்ட போக தேவையில்லை, நீ வீட்டுக்கு கிளம்பு, வா போலாம். மற்றும் உன்னுடைய மகளாண்டியே இரு நீ.
அந்த விதமா புரிய வச்சு அங்கிருந்து அந்த காக்கா மாலத்தியை அழைச்சிக்கிட்டு அந்த கீர்த்தி கிளி புறப்பட்டது. காக்கா மாலத்தியோட அழைப்புக்காக வீட்டுக்கு வெளியில காத்திட்டு இருந்த அந்த தீனி பண்டாரங்களான தாய் மற்றும் மகளுக்கு பயங்கரமா பசிச்சிட்டு இருக்கு. மற்றும் அவங்க ரெண்டு பேரும் கோவத்தோட,
இது பாருடா கண்ணு, அந்த காக்கா மாலத்தியோட கண்ணில் படாம எங்க சமைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அமைதியா போய் சாப்பிட்டு வந்துடலாம்.
இந்த ஒரு வார்த்தைக்காக தான் நான் அவ்வளோ நேரமா காத்திருக்கேன் அம்மா.
அப்படி சொன்ன உடனே அந்த தாய் மற்றும் மகள் குருவிகள் ரொம்பவே சந்தோஷத்தோட தங்களுடைய வீட்டுல இருந்து கிளம்பி காக்கா மாலத்தியோட வீட்டு பின்னாடி சமைச்சிட்டு இருக்கிற ஏரியாக்கு கிளம்பி வருவாங்க. அந்த சமையல் ஏரியால நின்னுட்டு இருந்த வேலைக்காரி பத்மா கொக்கு அங்க இருக்கிற எல்லா பொருட்களையும் அடுக்கி வைப்பா. அந்த இடத்துக்கு பறந்து வந்திருந்த அந்த தாய் மற்றும் மகள் குருவிகளுக்கு ரெண்டு பெரிய டபரா செட்டுகள் தென்படும். அது பார்த்த உடனே சந்தோஷப்படுவாங்க.
மம்மி, அங்க இருக்கிற டபரா அண்டா செட்களை பாத்தியா? ஒரு இதுல சாதம், இன்னொரு இதுல சிக்கன் கறி, இன்னொரு இதுல மட்டன் கறி இருக்கு போல மம்மி.
அப்படி சொன்ன உடனே ராதா குருவி வாயிலிருந்து எச்ச ஊறிக்கிட்டே இருக்கும். அதே சமயத்துல வேலைக்காரியான கொக்கு அவங்களாண்ட நடந்து வந்தது.
சொல்லுங்க மேடம், என்ன வேணும்? யார் நீங்க? எதுக்காக இங்க வந்திருக்கீங்க சொல்லுங்க.
இதை பாருமா, சமையல் எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு தானே?
பண்ணி முடிச்சிட்டா மேடம். ஆமா, நீங்க யாருன்னு சொல்லவே இல்லை.
நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்த ஒரு பெரிய கெஸ்ட்டு, இவன் என்னுடைய மகன். இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸில் என்ன மாதிரி பெரிய கெஸ்ட்டுங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு உணவு வைப்பாங்க. உங்களுடைய அம்மா சொன்னதுனால தான் நான் இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கோம். இல்லைன்னா இங்கே சமைக்கிறாங்கன்னு எங்களுக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க.
அந்த விதமா அந்த ராதா குருவி சொன்ன உடனே அந்த வேலைக்காரி பத்மா கொக்கு உண்மைன்னு நினைச்சுக்கும். மற்றும் உடனடியாக அவங்களுக்கு உணவு வைக்க அந்த வேலைக்காரி ஏற்பாடு பண்ணும்.
சரிங்க மேடம், ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் கொடுங்களேன். இந்த டேபிளில் நீங்க சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்கும் அரேஞ்ச் பண்ணிடுறேன்.
எந்த ஒரு தாமதமும் பண்ணாத, இல்லைன்னா எங்க வேலை முடிஞ்சிரும்.
அட புரியல மேடம்.
எங்க அம்மா ஜோக் பண்றாங்க, சீக்கிரமா நாங்க சாப்பிடுறதுக்கு எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணுங்க நீங்க.
அப்படி சொன்ன உடனே அந்த வேலைக்காரி பத்மா கொக்கு ஒரு டேபிள்ல சாப்பிடுற உணவு எல்லாத்தையும் எடுத்து வந்து கொண்டு வைக்கும். அது எல்லாத்தையும் பார்த்த உடனே அந்த மகள் மற்றும் தாய் குருவிக்கு எங்க இல்லாத அளவுக்கு சந்தோஷம் கிடைக்கும். உடனடியாக டேபிள் மேல இலைய போட்டு அதுல சாதம், சிக்கன், மட்டன், ஃபிஷ், எக்ஸ் எல்லாத்தையும் ஒரு கட்டு கட்டணும்னு நினைச்சு அதே சந்தோஷத்தோட அதை பார்த்துக்கிட்டே கையை வணங்கிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் இந்த விதமா சொல்லுவாங்க,
கடவுளே, நான் எவ்வளவு சாப்பிட்டாலும் எனக்கு எதுவும் ஆகாம பாத்துக்கப்பா.
எங்களுடைய வயிற்றுல கொஞ்சோண்டு ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்கப்பா.
அந்த விதமா அந்த தாய் மற்றும் மகள் குருவிகள் வேண்டிக்கிட்டு சாப்பிட ஆரம்பிப்பாங்க. வெறும் ரெண்டே நிமிஷத்துல இலையில இருந்த மொத்த சாதத்தையும் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. இதை பார்த்து அந்த வேலைக்காரி பத்மா கொக்கு ஷாக்ல உறைஞ்சு போய் அந்த குருவிகளை ரொம்பவே குழம்பி போன நிலையில பாக்கும். இதை அனைத்தும் கவனித்துட்டு இருந்த அந்த குருவிகள், ஏமா இன்னும் ரெண்டு பிளேட்டு எல்லா வெரைட்டியும் ஃபுட்டும் கொண்டு வாமாங்க,
எந்த ஒரு இதுவும் மறந்துடாதீங்க, எல்லாமே இருக்கணும் அதுல.
அப்படி சொன்ன உடனே அந்த வேலைக்காரி கொக்கு உடனடியாக எல்லா வெரைட்டியும் ஃபுட்டை கொண்டு வந்து அவங்களுடைய இலை மேல எடுத்து வைக்கும். அப்போ உடனடியாக எந்த ஒரு தாமதமும் பண்ணாம அந்த மகள் மற்றும் தாய் குருவி டக்கு டக்குன்னு அதை எடுத்து சாப்பிடுவாங்க. இதை பார்த்து அந்த வேலைக்காரி கொக்கு ரொம்பவே ஆச்சரியம் போகும்.
நூறு பறவைகள் சாப்பிட வேண்டிய உணவை இவங்க ரெண்டு பேரும் ஒரு மணி நேரத்திலிருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை உடனடியாக காக்கா மாலதி அம்மாண்ட போய் சொல்லணும், இல்லைன்னா அவ்வளோதான்.
உடனடியாக அந்த வேலைக்காரி கொக்கு காக்கா மாலத்தியாண்ட போய் எல்லா விஷயத்தையும் சொல்லும். அந்த தீனி பண்டாரங்களான தாய் மற்றும் மகள் அந்த வேலைக்காரி கொக்கை கண்டுக்காம அவங்க சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த வேலைக்காரி கொக்கு சொன்னதை கேட்டு அந்த காக்கா மாலதி ஷாக் ஆயிட்டு உடனடியாக வேகமா அந்த சமையல் இடத்துக்கு ஓடி வரும். அந்த தாய் மற்றும் மகள் குருவி அந்த மாலதி காக்கா வரதை பார்த்து உடனடியாக வாயில அப்பளத்தை வச்சுக்கிட்டு அங்கிருந்து பறந்து போயிடுவாங்க. அப்போ அவங்க பின்னாடி அந்த காக்கா மாலதி கையில குச்சியை புடிச்சுக்கிட்டு பறந்து போய்கிட்டே இருந்தது.
ஒரு காட்டுப் பகுதியில மினி என்ற ஒரு புறா ஒரு மரத்து மேல கூடு ஏற்பாடு செஞ்சு வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்குது. அந்த மினி புறா அங்க இருக்கிற எல்லா பறவைகளோடையும் அன்பா இருக்கும். அதே மாதிரி மத்த பறவைகளும் மினி புறா கூட அன்பா இருப்பாங்க. ஆனா அந்த மினி புறாக்கு ஒரு தம்பி இருக்கான். அவன் எப்ப பார்த்தாலும் மினி புறா கூட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பான். ஒரு நாள் அந்த மினி புறா தன்னோட கூட்டுக்குள்ள நிம்மதியா தூங்கிட்டு இருக்கும்போது அப்போ தன்னுடைய தம்பி அந்த டோனி புறா அங்க வந்து அந்த மினி புறா கிட்ட இந்த மாதிரி சொல்வான்.
ஏ மினி, நீ என்ன பண்ணிட்டு இருக்க இங்க? சீக்கிரமா இங்க இருந்து வெளியே கிளம்பு.
என்னாச்சு? ஏன் நீ திரும்பி வந்த? என்ன நிம்மதியா வாழ விட மாட்டியா? நான் என்ன பண்ணேன்?
இத பாரு, நான் சொல்றத வாய மூடிட்டு கேளு. மரியாதையா எனக்கு காசு கொடு, நிறைய வேலை இருக்கு எனக்கு.
என்கிட்ட காசெல்லாம் கிடையாது, மரியாதை இங்க இருந்து கிளம்பு நீ.
அட, அவ்வளோ தைரியம் வந்துருச்சா என்னையே எதிர்த்து பேசுற அளவுக்கு? இப்ப பாரு நான் என்ன பண்றேன்னு உன்ன.
அப்போ அந்த டோனி புறா கையில குச்சியை வச்சு மினி புறாவை பயங்கரமா உதைச்சு அதே மாதிரி மினி புறாவோட கூட்டை போற வழியில கீழே தள்ளி விட்டு அங்கிருந்து பறந்து போகும்.
ஐயோ கடவுளே, இப்படி பண்ணிட்டானே.
இப்படி நினைச்சுக்கிட்டே சோகமா அழுதிட்டு இருக்கும் போது அந்த மினி புறா அந்த வழியா போயிட்டு இருக்கிற அந்த டோனி புறா அந்த மினிய பார்த்து சிரிச்சுக்கிட்டே போவான்.
ஐயோ கடவுளே, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவனுக்கு எந்த ஒரு கேடும் நான் பண்ணதில்ல. ஆனா எப்ப பார்த்தாலும் எனக்கு குடைச்சல் தரானே.
எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த மினி புறா திரும்பி இன்னொரு கூட்டை ஏற்பாட்டு பண்ணிட்டு இருக்கும்போது அதை பார்த்து அந்த டோனி புறா இந்த மாதிரி சொல்லுவான்.
<laughs> அப்படியா, இன்னொரு கூட்ட நீ ஏற்பாட்டு பண்ணிட்டு இருக்கியா? அது எப்படி நான் சும்மா விடுவேன்? இதையும் விட்டு வைக்க மாட்டேன். <laughs>
எப்படியோ மினி புறா கஷ்டப்பட்டு இன்னொரு கூட்டை கட்டி அங்கிருந்து போவான். ஆனா அதை பார்த்த டோனி அங்க பறந்து வந்து அந்த இன்னொரு கூட்டையும் நாசமாக்கி அங்கிருந்து போயிடுவான்.
ஐயோ கடவுளே, கஷ்டப்பட்டு எப்படியோ இன்னொரு கூட்டம் ஏற்பாட்டு பண்ண, ஆனா திரும்பி வந்து அதை நாசமாக்கிட்டு போயிட்டானே, நான் இப்ப என்ன பண்ணுவேன்?
இப்படி அழுதுட்டு இருந்த மினி புறா திரும்பி மனதைரியத்தை கொண்டு வந்து இன்னொரு கூட்டை தயார் செய்ய ஏற்பாடு பண்ணிட்டு இருப்பா. கஷ்டப்பட்டு இன்னொரு கூட்டையும் தயார் செய்யற நிலைமையில திரும்பி அந்த டோனி புறா அங்க பறந்து வந்து அந்த கூட்டையும் நாசமாக்கி போயிடுவான்.
ஐயோ கடவுளே, இன்னொரு கூட்டம் நான் எப்படி தயார் செய்வேன்? எல்லா வாட்டியும் இப்படி தயார் செஞ்சா வந்து நாசம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கானே.
இந்த வருத்தத்திலேயே அந்த மினி புறா ரொம்ப சோகமா இருக்கும். அதே வழியாக போயிட்டு இருந்த அந்த டோனி புறா பார்த்து சந்தோஷமா அங்கிருந்து கிளம்பி போயிட்டு இருக்கும்போது அந்த வழியாக பிண்டு மைனா வருவான்.
ஐயையோ, என்னாச்சு மினி? ஏன் ரொம்ப சோகமா இருக்க? என்ன நடந்ததுன்னு என்கிட்ட சொல்லு.
அப்போ மினி புறா தன்னுடைய தம்பி டோனி புறா பத்தி அந்த பிண்டு மைனா கிட்ட சொல்லும். அதே மாதிரி தன்னுடைய தம்பி பண்ண வேலை பத்தியும் ரொம்ப சோகமா வருத்தப்பட்டுக்கிட்டே சொல்லும்.
ஐயோ, இது ரொம்ப பெரிய தவறாச்சே. உன் தம்பி பண்ணது ரொம்பவே மோசம்.
ஆமா, என் தம்பி ரொம்பவே கெட்டவன். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு அத்தனை முறையும் வீடு கட்டுறேனோ அந்தந்த வாட்டி வந்து கூட்ட நாசம் பண்ணிட்டு போறான்.
அட, நீ ஒன்னும் கவலைப்படாத. என்கிட்ட ஒரு அருமையான யோசனை இருக்கு. நீ மரக்கட்டைகளால ஒரு வீடை ரெடி பண்ணு. அப்ப அவன் வந்து அந்த வீடை உடைக்க நினைச்சாலும் உடையாது. ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்.
அட சபாஷ் பிண்டு, நீ ரொம்பவே அருமையான யோசனை கொடுத்த. நீ சொன்ன மாதிரியே நான் செய்யறேன், சரியா?
அப்போ உடனடியாக அந்த மினி புறா மரக்கட்டைகளால ஒரு புது வீடு கட்டும். அந்த மாதிரி வீடு அந்த சுற்று வட்டாரத்திலேயே கிடையாது. எல்லா பறவைகளும் அந்த வீட்டை பார்க்க அங்க கூட்டமா வரும்.
அட, அந்த மினி ரொம்ப ஸ்ட்ராங்கான வீட்டை தான் கட்டியிருக்கு. இப்ப நான் அந்த வீட்டை எப்படி உடைக்க போறேன்?
அப்போ அந்த இரவு அந்த டோனி புறா அந்த மரக்கட்டைகளால செஞ்ச வீடை உடைக்க நினைப்பான். ஆனா அந்த மரக்கட்டைகளால செஞ்ச வீடு ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால ஒன்றும் பண்ண முடியாது.
ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி இந்த வீட்டை நான் உடைக்கணும்.
அப்போ உடனடியாக அந்த டோனி புறா அந்த காட்டுக்கு பறவைகளுக்கெல்லாம் ராஜா ஆன கழுகு கிட்ட போய் இந்த மாதிரி சொல்லும்.
இத பாருங்க கழுகண்ண, அந்த மினி புறா இருக்கல்ல, அவ எல்லா பறவைகளோடையும் சேர்ந்து உங்களோட பேரை கெடுக்கணும்னு பாக்குறானா. அட, என்ன சொல்ற நீ? நான் என்னைக்குமே மினிக்கு எந்த ஒரு தீங்கும் செய்யல. அப்ப மினி ஏன் என்னை பத்தி தப்பா பேசணும்? என்ன சொல்ற நீ?
அட கழுகண்ணா, எனக்கு தெரிஞ்ச அந்த மினி புறா வேணும்னே உங்களுடைய பேரு கெடுக்கிறதுக்குன்னே பண்றா. நீங்க அந்த மினி புறாவை இந்த காட்டுல இருந்து வெளியில துரத்திடுங்க. நான் சொல்றத தயவு செஞ்சு கேளுங்க. நான் சொல்றத யோசிங்கண்ணா.
நீ சொல்றது ஒரு வகையில உண்மைதான். நான் உடனடியாக அந்த மினியை இங்க கூப்பிடுறேன். அதுக்கப்புறம் இந்த காட்டுல இருந்து வெளியில துரத்துறேன்.
அப்ப அந்த மினி புறா அங்க இருந்து பறந்து போய் அந்த கழுகு கிட்ட போயிட்டு இருக்கும். அங்க அந்த டோனி புறா மினிய பார்த்து சிரிச்சுக்கிட்டே கழுகு கிட்ட நிப்பான்.
அட என்னாச்சு கழுகண்ணா, எதுக்காக என்ன கூப்பிட்டீங்க?
நீ எல்லா பறவைகளுடன் சேர்ந்து என்னோட பேரை கெடுக்கிறேன்னு நான் கேள்விப்பட்டேன். அதனால்தான் உன்னை இந்த காட்டுல இருந்து வெளியில துரத்தலான்னு இருக்கேன்.
ஐயோ கழுகண்ணா, என் மேல வேணும்ட்டு யாரோ உங்ககிட்ட தப்பா சொல்லிருக்காங்க. இதெல்லாம் போய் நம்பாதீங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த தோனி தான் என் மேல இல்லாத பொல்லாத எல்லாம் சொல்லிருக்கான். என்ன பழி வாங்க நினைக்கிறான். நான் கஷ்டப்பட்டு எத்தனை வாட்டி வீடு கட்டினாலும் அதை வந்து உடைச்சிருக்கான். அதனால இந்த வாட்டி நான் மரக்கட்டைகளால ஒரு புது வீடு கட்டினேன். அதை உடைக்க முடியாம என்னை எப்படியாச்சும் பழி வாங்கணும்னு இந்த மாதிரி பண்ணிருக்கான். நம்பாதீங்க.
என்னது, மரக்கட்டைகளால வீடு கட்டினியா? அது எப்படி?
நீங்க எங்க கூட வாங்க கழுகண்ணா, நான் உங்களுக்கு காட்டுறேன்.
அப்ப உடனடியாக அந்த மினி புறா கழுகை தன் கூடயே கூட்டிக்கிட்டு போய் தன்னுடைய புது வீடு அந்த மரக்கட்டைகளால கட்டின வீடை காமிக்கும். அந்த வீட்டை பார்த்து ரொம்ப ஆச்சரியமா கழுகு இந்த மாதிரி சொல்லும்.
செம்ம மினி, செம்ம. உன்னோட வீடு ரொம்பவே அருமையா இருக்கு. ஆனா எனக்கும் இந்த மாதிரி வீடு ஒண்ணு கட்டி தர முடியுமா?
ஆஹா, கண்டிப்பாகவே அண்ணா.
இதோ பாரு டோனி, இன்னிலேருந்து நீ மினிக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் தரக்கூடாது. அதுவும் மீறி கொடுத்தீனா உன்னை காட்டுல இருந்து நான் வெளியில துரத்திடுவேன்.
தலைய தொங்க போட்டுக்கிட்டு தோனி அங்கிருந்து பறந்து போயிடுவான். அதே மாதிரி அந்த காட்டுக்குள்ள மினி தன்னோட புது வீட்டுக்குள்ள ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு வருவா.